ஹலோ கைஸ், இன்னைக்கு tnpscல aash மர்டர் கேஸ் பற்றி பார்க்கலாம் வாங்க. பாருங்க, aash கொலை வழக்கில் முதல் குற்றவாளி யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீலகண்ட பிரம்மச்சாரி தான் இதுக்கான ஆன்சர். இந்த கேள்வி எங்கேருந்து ஃப்ரேம் பண்ணியிருக்காங்கன்னா, கா வெங்கடேசன் எழுதிய தற்கால தமிழ்நாட்டு வரலாறு அப்படிங்கிற புக்கில் பேஜ் நம்பர் டூ ஒன் ஃபோரில் வந்து இருக்கு. பாருங்க, நீலகண்ட பிரம்மச்சாரி aash கொலை வழக்கில் குற்றவாளியாக கருதப்பட்டு ஏழாண்டு கால சிறை தண்டனை பெற்றார். ஸோ ஏன் வந்து இவரை முதல் குற்றவாளியாக தேர்வு செஞ்சிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாருங்க, வாஞ்சிநாதன் ஆசையை சுட்டுக் கொள்வதற்கு முன்பு குருவை வந்து நீலகண்ட பிரம்மச்சாரியை சந்தித்தார். ஸோ இது மட்டும் இல்லைங்க, வாஞ்சிநாதனை வந்து வாவேசு ஐயர் கிட்ட வந்துட்டு துப்பாக்கி சுடுற பயிற்சிக்காக அனுப்பி வச்சவர் யாருன்னா இந்த நீலகண்ட பிரம்மச்சாரி தான். ஸோ அதனாலதான் இவரை வந்து முதல் குற்றவாளியா வந்து தேர்வு செஞ்சிருப்பாங்க. aash வந்துட்டு பார்த்தீங்கன்னா, சரி நம்ம வாஞ்சிநாதன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆஷை சுட்டு கொண்டுட்டு அவருமே சு தன்னைத்தானே சுட்டுக்கிட்டு இறந்துருப்பாரு. ஸோ அதனால அவரை வந்து அரெஸ்ட் பண்ண முடியாது. ஸோ அதனால நீலகண்ட பிரம்மச்சாரி அரெஸ்ட் பண்ணி ஏழாண்டு கால சிறை தண்டனைக்கு வந்து உட்படுத்திருப்பாங்க. இவர் வேற என்ன வந்து பண்ணியிருப்பாரு அப்படின்னா, வங்க போராட்டத்தில் ஈடுபட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பத்தாண்டு கால பத்தாண்டு கால சிறை தண்டனை வந்து பெற்றிருப்பாரு. நெக்ஸ்ட் இவர் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து ஏப்ரல் பத்தாம் தேதி பாரத மாதா சங்கம் அப்படிங்கிற அமைப்பை வந்து தோற்று வச்சிருப்பாரு. ஸோ இது வந்து ஒரு இம்பார்ட்டண்டான டேட்டா, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அவ்வளோதாங்க. நன்றி, வணக்கம்.